Hi friends, தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி கொடியில என்னென்ன கலர்கள் இருக்கும், அதுல தளபதி படம் இருக்குமா இருக்காதா, இதை பத்தின தகவல்கள் வெளிவந்திருக்கு. அண்ட் தலைவர் விஜய் அவருடைய கட்சி தொண்டர்களுக்கு ஒரு உத்தரவையும் போட்டிருக்காரு. வாங்க இந்த ரெண்டு விஷயங்களை பத்தியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாட்டை செப்டம்பர் மாதம் நடத்துறதுக்கான வேலைகள் போயிட்டு இருக்கு. முதல்ல திருச்சியில Maanaadu நடத்த போறதா ஒரு தகவல் வந்திருந்தது. ஆனா இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிற அப்டேட் என்னன்னா, திருச்சியில பிரம்மாண்டமான Maanaadu நடத்துற அளவுக்கு சரியான இடம் செட் ஆகாததால Maanaadu சேலத்துல நடக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடியை இது வரைக்கும் தளபதி விஜய் அறிமுகப்படுத்தல. நடக்க போற மாநாட்டுல தவெக கட்சி கொடியை நம்ம தளபதி அறிமுகப்படுத்த போறாரு. கட்சி கொடியில நீலம், வெள்ளை, மஞ்சள் இந்த மூன்று நிறங்களும் இருக்க போகுது. அதோட வெள்ளை நிறத்துக்கு நடுவுல தளபதி விஜய் படம் இருக்கிற மாதிரி தவெக கட்சி கொடியை வடிவமைச்சிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. தவெக கட்சியோட கொடி எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க கட்சி தொண்டர்கள் எல்லாருமே காத்துட்டு இருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் தளபதி விஜய் அவருடைய கட்சி தொண்டர்களுக்கு ஒரு உத்தரவை போட்டிருக்காரு. அது என்னன்னா, செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போற கோட் மூவி படத்தோட ப்ரொமோஷன் வேலைகள்ல தமிழக வெற்றி கழக பெயரை பயன்படுத்தக்கூடாது. படத்தோட போஸ்டர் பேனர்கள்ல விஜய் மக்கள் இயக்கம்னு தான் போடணும். எக்காரணம் கொண்டும் கட்சி பெயரை பட வேலைகள்ல பயன்படுத்தக்கூடாதுன்னு தளபதி கண்டிப்போட சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தளபதி நடத்த போற Maanaadu எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கும் அண்ட் தவெக கட்சி கொடி எப்படி இருக்கும்னு உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Okay, thank you, bye.